ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். குருக்கு வந்து லைட்டாக சந்தேகம் வந்ததுனால கரெக்டாக அதிரடியாக பண்ண வீட்டுக்கு போய் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க புவனேஸ்வரியும் இந்த பக்கம் பசுபதியும். அந்த சமயத்தில் விக்கல் வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தி செம மாசாக இருந்துச்சு குரு கிட்ட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க ரகுராம். இங்கே பாரு, மரியாதையாக வந்து நீ என் வீட்டை விட்டு போயிடு, அப்போ தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் முடியாது, இது என்னோடய அப்பா வீடு அப்படின்னோடனே, யாருக்கு யார் அப்பா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான், அது வந்து தனா மட்டும்தான். உன்ன மாதிரி வந்து எந்த காலத்துலேயும் வந்து என்னை கௌரவத்தை வந்து அவள் அசிங்கப்படுத்தவே விடமாட்டா அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே, இங்கே பாரு போகிறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் போக முடியாது, இது என்னுடைய வீடு, இந்த வீட்டோட மருமக, யாருக்கு யார் மருமக, இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு பத்மாவும் பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என் பையன் தான் உன்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ல, அதுக்கப்புறம் நீ எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதை என் புருஷன் வந்து சொல்லட்டும், நீங்கள்லாம் வந்து சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே, அதான் அவ சொல்கிறாள்ல என் மருமக இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக முடியாதுன்னு மணியும் வந்து கோவமாக வந்து குரலை வசதி சொன்னோன்னா, இந்த பக்கம் ரகுராம் ஏன்னா நீங்களும் இவ கூட சேர்ந்துட்டீங்களா, இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ நீயா போறியா இல்லை வந்து நான் உன்னை வெளில தள்ளட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இன்னும் கோபம் வந்துடுது. ஆனால் இது உங்ககிட்டலாம் வந்து அன்பாக பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது, நீங்கள் வந்து அவளை வெளியில் துரத்தி விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து போகலான்ட்டு போகிறப்ப வந்து கரெக்டாக தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம தனா. என்ன தனா சொல்கிற, எதுக்காக வந்து என்ன தடுக்கிற அப்படின்னு கேட்டோன்னே, அப்பா நான் அம்மா இடத்துல அம்மா சார்பாக வந்து கேட்குறேன், கையெடுத்து எனக்காக வந்து மாயா இங்கேயே இருக்கட்டுமா, என்னம்மா பேசுகிற, உன் வாழ்க்கையை வந்து இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்தியிருக்கா, நம்மளை வந்து ஒவ்வொரு தடவையும் பஞ்சாயத்தில் எல்லா இடத்துலையும் என்னையும் சரி உன்னையும் வந்து இப்படி நிற்கிறதுக்கு காரணமே வந்து அவ தானே அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்லப்பா, அம்மா வர்றதுக்கு முன்னாடி இது மாதிரிலாம் வந்து செய்யக்கூடாதுப்பா, அம்மாக்காக வந்து எனக்காகவும் கேட்குறேன், இந்த ஒரு விஷயம் மட்டும் மாயா இருந்துட்டு போட்டோம் விட்டுருங்க அப்படின்னோடனே, பாத்தியா இதுதான் என்னோடய வளர்ப்பு, என் பொண்ணுன்னா எப்படின்னு நீ அவ்வளோ பெரிய வந்து விஷயத்தை பண்ணி கதிர்க்க வந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருந்தோம், அவள் வந்து எவ்வளோ தூரம் உன்னை பெருந்தன்மையாக உன்னை மன்னிக்கிறா பார்த்தியா, அந்த பக்குவம் தான் என்னோடய வளர்ப்பு, அதெல்லாம் உன்கிட்ட வந்து எதிர்பார்த்தது என்னோடய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. அப்புறம் மணி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு சும்மா தேவையில்லாமல் சிண்டு குடிச்சு போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அதான் நல்லவங்களுக்கு எப்போவுமே நல்லது தான் நடக்கும், என் மருமக இந்த வீட்டை விட்டு எக்காலமும் போக முடியாது, நீ நினைக்கிறதெல்லாம் ஒரு காலத்துலேயும் நடக்காது, அதுக்கு துணையாக வந்து நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அதிரடியாக சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே ஜானகி வந்து குரு கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் அவசரப்படுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, வேறு என்னப்பா பண்ண சொல்கிறேன், எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து சரியாகுமான்னு தெரியல, அதனால் நான் எல்லாத்தையும் உண்மையை வந்து ஒத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, கார்த்தி வீட்டு வந்து கதவை வந்து யாரோ தட்டுறாங்க. அப்போ பார்த்து வந்து லைட்டாக வந்து பயப்படுறாப்புல கார்த்தி. ஜன்னல் வழியாக பார்த்ததுக்கப்புறம் தான் புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்திருக்காங்க அப்படின்னோடனே நிம்மதியாக வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. பண்ண வீட்டில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் எவ்வளோ நாள் தான் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, கொஞ்ச காலம் வந்து பொறுமையாக இருடா, அதான் ஜானகி வந்து எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டால, அவளுக்கு வந்து உள்ளே தூக்கி வச்சதுக்கப்புறம் வந்து நீ இனிமேல் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா, இன்னும் அப்போ 2-3 நாளில் நான் வெளியில் போய் வந்து வழக்கம் போல் வந்து வெளியில் சுற்றலாமா அப்படிங்கிறப்ப, ஏன் அப்படியே வந்து அந்த ரகுராம் வீட்டுக்கும் போயிட்டு வாயேன், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறதே பெருசு, இந்தா பேசாமல் சாப்பிட்ற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, வெறும் இட்லி தான் இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாப்புல. ஏன்டா பேச மாட்டேன், உனக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து வந்து இங்கே வர்றதுக்கே பயமாக இருக்குது, ஏன்னா வந்து யாராவது அந்த மாயா வந்து ஏற்கனவே உஷாராக இருக்கா அப்படின்னு சொல்லி சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு அரை இட்லி சாப்பிட்ருப்பாங்க. அந்த சமயம் பார்த்தா வந்து மறுபடியும் கதவை தட்டுறாங்க. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பசுபதி எதுக்கும் ஜன்னல் வழியாக பார்ப்போன்னு பார்த்தா கரெக்டாக வந்து இங்கே குரு வந்துடுறாப்புல. வந்து கதவை தட்டுறாங்க. ஆஹா, இவன் வேறு வந்துட்டானா, இப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்துட்டு, டேய் அந்த குரு வந்துட்டான்டா, முதல்ல வந்து போ அப்படின்னா, பசிக்குதே சாப்பிட்டுட்டு போட்டுமா, டேய் சொல்கிறத கேள்றா முதல்ல, அப்புறம் உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் வந்து இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் வாயை மூடிட்டு அமைதியாக இருக்காப்புல கார்த்தி ஓரமாக உட்காந்துட்டு. அப்போ கரெக்டாக குரு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம், ஆமாம் என்ன திடீர்னு வந்திருக்கீங்க தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் அவசர அவசரமாக எதுக்காகப்பா இங்கே வந்து சோதனை போட வர, அதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுல, அந்த ஜானகி வந்து கரெக்டாக சீக்கிரமாக என்ன வந்து அவளுக்கு வந்து முடிவு கட்டணுமோ அதை செய்யுங்க, உங்களை நம்பலாமா அப்படின்னு கேட்குறப்ப, 1000 விஷயம் என்ன நடந்தாலும் என்னை சுற்றி நான் வந்து எனக்கு என்றைக்குமே வந்து நான் நேர்மையாக தான் இருப்பேன், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து தேவை கிடையாது, நான் எப்போதும் போல், அப்புறம் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்றப்ப, ஏன் இங்கே வரக்கூடாதா, இங்கே வந்து கார்த்திக் வந்து விஷயம்லாம் வந்து மறுபடியும் நான் வந்து சோதித்து பார்ப்பேன், உங்களுக்கு அதில் ஏதாவது சிக்கல் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, சாச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது தம்பி, நீங்கள் எப்போ வேணால் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் போட்டு என்ன வந்து சாப்பாடு வந்து இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் சமைக்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் வரலையா என்ன, அதுவும் பண்ணை வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து 3 இட்லியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப புவனேஸ்வரி வந்து நான் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து பொய் சொல்லிடுறாங்க. டக்குன்னு வந்து கையை பார்த்துடுறாப்புல நம்ம குரு. பார்த்தா வந்து கையில் வந்து எதுவுமே சாப்பிட்டதுக்கான அடையாளமே தெரியல. ஆனால் அங்கே பாதி இட்லி வந்து சாப்பிட்டது இருக்குன்னொன்னா கையை மறைச்சிக்கிறாங்க. அதை குரு வந்து நோட் பண்ணிட்டு பெருசாக கண்டுக்காத மாதிரி, சரி அதெல்லாம் போகட்டும், ஆமாம் எதுக்காக கார்த்திக் சம்மந்தப்பட்டது எல்லாமே அவசர அவசரமாக எல்லாமே செஞ்சு முடிச்சிங்க, எனக்கு மறுபடியும் வந்து எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு தோணுது அப்படின்னு விசாரிக்க சொன்னோன்னே, ஏன்ப்பா நாங்களே வந்து இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு அது வந்து அவன் வந்து நல்லபடியாக வந்து அவனை அனுப்பி வைக்கிறதுக்காக வந்து சாமிக்கிட்டெல்லாம் வேண்டிக்கிட்டு பண்ணியிருக்கோம், நீங்கள் வேறு எதுக்காக இதெல்லாம் கேட்குறீங்க, சரி அதெல்லாம் போகட்டும், ஆமாம் ஜானகி எப்போ அழைச்சிட்டு போகிறீங்க, நாளைக்கு காலையில் தான் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பி இந்த பக்கம் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்திக்கு வந்து விக்கல் வந்துடுது. விக்கல் வந்தோன்னே இந்த பக்கம் குரு திரும்பி பார்த்தோன்னா வந்து இவங்க 2 பேரும் விற்காத மாதிரியே அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கார்த்திக் விற்க ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் பசுபதி மறுபடியும் வந்து விக்கல் வந்த மாதிரி வந்து பண்ணி டக்குன்னு தண்ணி எடுத்து கொடுத்து சமாளித்து பார்த்தாங்க. ஆனால் குரு வந்து நல்லாவே சந்தேகம் வந்துருச்சு. இப்போதைக்கு இப்போ போவோம், அவங்க கொஞ்சம் அசந்திருக்க நேரமாக பார்த்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க.
அப்போ தான் மாயா கிட்ட வந்து கதிர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியே, என்னடா உன் வாழ்க்கையை தான் காப்பாற்றி கொடுத்தாச்சுல்ல, தனாவை போய் பார்த்துட்டு அவ கூட சந்தோஷமாக பேசி மனசை மாத்திர வழியை பார்க்கறத விட்டுட்டு நீ மாட்டுக்கு இப்படியே வந்து உக்காந்துருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறப்ப, எங்கே அவள் வந்து பேசுவான்னா என்னன்னே தெரில. ஏய் சும்மா நடிக்காதடா, அவளும் சரி நீயும் சரி ரெண்டு பேருமே வந்து பிடிச்சிருக்கு, அப்புறம் என்ன பேசி பேசி அவள் மனசை சரி நான் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணாதடா, அவளும் வந்து உன்கிட்ட பேசணும்னு அன்பாக ஆசையாக தான் இருப்பா, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி கதிரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் மாயாவுக்கு வந்து கரெக்டாக வந்து ஃபோன் வருது வக்கீல். அது மாதிரி ஜானகி எல்லாமே இப்படி ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணிட்டு உண்மையை ஒத்துக்கலான்ட்டு இருக்காங்க. அப்படி மட்டும் அவங்க போய் வந்து சொல்லிட்டாங்கன்னா அவங்கள வந்து காப்பாற்ற முடியாது, அதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாகணும்னு சொல்கிறாங்க. அதோட அதிரடியாக வந்து முடியுது எபிசோட்.